அதாவது நேற்று நவம்பர் இருபத்தெட்டு பேராசான் ஃபெட்ரிக் எங்கல்ஸோட பிறந்தநாள்.
இன்று வந்து தோழர் சா தமிழ்ச்செல்வனோட பிறந்த நாள். இன்டர்நேஷ்னலோ இல்லை லோக்கல் தமிழ்நாடோ இடதுசாரி தோழர்கள் தான் எளிய மக்களுக்காக ஏ இருந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டம் லேபர் கோட் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்,
இன்றைக்கி அந்த அது சம்மந்தமான புத்தகத்தை அறிமுகப்படுத்துறது மூலமாக அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்கிறோம்.
சொல்கிறோம். ஆமாம்
ஆனால் இந்த புத்தகத்தில் இருக்கிறது எல்லாமே கொடுமையான விஷயங்கள். ஆனால் அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை கடமை வந்து நமக்கு இருக்குது. அது மூலமாக வாழ்த்தை நமக்கு சொல்கிறோம்.
ஆமாம்
சரி, இந்த புதிய சட்டங்கள் தொழிலாளர்கள் மீது போர் தொடுக்கும் பாஜக அரசு, தோழர் மு.ஆனந்தன் வந்து எழுதியிருக்கிற புத்தகம். இதில் வந்து இந்த லேபர் கோட்ஸு இதை பற்றின விஷயங்கள்லாம் இதில் இருக்குது.
ஓகே.
சரி, லேபர் கோடுன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, என்னென்னு பார்த்துருப்பீங்க?
ஆமாம், லேபர் கோட் அதாவது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது லேபர் சட்டங்கள் இருக்குது. அது சுருக்கி வந்து இப்போ நாலே நாலு லேபர் கோடாக வந்து இது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதாவது இண்டஸ்ட்ரியல் கோட்ஸ் தனியாக, அதுக்கப்புறம் சோஷியல் செக்யூரிட்டி, அதுக்கப்புறம் வேஜஸ், அதாவது ஊதியம் சார்ந்த இது, அப்புறம் பணி பாதுகாப்பு.
ம் ம் ம்
அதாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே பயங்கரமாக தான் இருந்துச்சு. அது எட்டு மணி நேரம் வேலைன்றதே பன்னெண்டு மணி நேரம் பத்து மணி நேரமாக இருந்துட்டு இருக்கும்.
ம் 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 ம்
அது இப்போ இன்னும் மேலுமே போகிற போக பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிற மாதிரியான நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு இதாக இருக்குது.
ம்
ஏன்னா முன்னாடியாச்சும் அது ஊதியம் ஏதோ ஒன்று வருதுப்பா, நம்ம உழைக்கிறோம், அதுக்கு ஏதோ சேலரி வருது, அது பிஎஃப் வரும், இஎஸ்ஐ வரும்.
ம்
இப்போ அதுலேயுமே கை வைக்கிறாங்க. பிஎஃப்ல இவ்வளோ அமௌண்ட்டு தான் இது பண்ணுவோம், இஎஸ்ஐயில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கம்பெனி கொடுக்குறதான், கேஸ் போட்டாலும் நாங்கள் வந்து கண்டுக்க மாட்டோம்.
ம் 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 ம்
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன பயமாக இருக்குன்னா, ஒரு திருப்பி நம்ம வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழல் போயிருமோ அப்படின்னு.
ம் ம்
அது முன்னாடி நம்ம இருநூறு ஆண்டு வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரியலைசேஷன் வரும்போது எப்படி ஒரு இப்போ ஒரு பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் ஒரு சட்டமே இல்லாமல் வேலை செஞ்ச மோடக்கு திருப்பி போகிறோமோ அப்படின்ற ஒரு பயம் வருது.
ம் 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 ம்
இதை பார்த்து
நீங்கள் அதான் அதான் ம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். என்னென்னா நவீன கொத்தடிமையை உருவாக்கக்கூடிய சட்டமாக இருக்குது. ஆரம்பத்தில் நம்ம எல்லாம் கொத்தடிமையாக தான் இருந்தோம். அதுக்குண்டான விஷயங்களும் இந்த புத்தகத்தில் இருக்குது.
இருக்கு.
எப்படின்னா நம்மளோட காலகட்டங்களில் ஆயிரத்தி எழு எழுநூற்றி எண்பதுகளில் நம்ம இந்தியாவில் முதன் முதலாக ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலுன்னு நினைக்கிறேன், அதில் முத முதலாக ஒரு சுரங்கம், நிலக்கரி சுரங்கம் வந்து இந்தியாவில் வந்திருக்கு.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பஞ்சாலைகள் பாம்பேயில், கோயம்புத்தூரில், அந்த மாதிரி சென்னையில் இருக்கிற இடங்கள் ஃபுல்லாக கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க.
வராங்க. ஓகே,
அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் அந்த சட்டங்கள் இருக்குல்ல, முத முதல்ல தொழிலாளர்கள் சார்ந்த சட்டங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் தான் இந்தியாவில் வந்திருக்கு.
வந்திருக்கு.
அப்புறம் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அப்போ இப்போவே இப்படி இருக்குன்னா அந்த காலகட்டத்தில் எவ்வளோ சுரண்டி இருப்பாங்க. அது இம்ப்ளிமெண்டேஷன் ஆனதுங்கிற ஒரு காலகட்டம் இருக்குல்ல நம்மக்கிட்ட வந்து.
ஆமாம் ஆமாம்
இதில் வந்து முத முதல்ல தமிழ்நாட்டில் எப்போ வந்து கம்பெனிகள் ஆரம்பிக்கப்பட்டுச்சு, இந்த மாதிரி கம்பெனிகள், ஒரு பஞ்சாலைகள், இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் எப்போ வந்துச்சு, பின்னி மில்லு மாதிரியான விஷயங்கள், பிஎன்சி மில்லு, கோரல் போராட்டம், இந்த போராட்டங்கள்லாம் எப்போ வந்துச்சு, இதெல்லாம் பற்றியும் வரலாறுகள் இந்த புத்தகத்தில் இருக்குது.
பிஎன்சி.
இன்றைக்கி வந்து நம்ம எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறோம், அந்த உரிமை வந்து ஒரு நாளில் வந்துடுறதில்லை.
ஆமாம்.
ஆரம்பத்தில் என்றைக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் ஆயிரத்தி எண்ணூறுகளில் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா துப்பாக்கி வச்சு சுட்டிருக்காங்க.
இல்லை. ஆமாம்.
இது இந்த அந்த வரலாறுலாம் இதில் இருக்குது. முத முதல்ல பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரம் வந்து நம்ம ஊரில் சங்கம் ஆரம்பிக்கிறாரு. ஏதோ ஒரு போராட்டத்தில் அங்கேயும் ஒரு ஏழு பேரை சுட்டு கொல்றாங்க.
ஓகே.
சிங்காரவேலர் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது. முத முதல்ல ஒரு இடதுசாரி யூனியன் வந்து இங்கே சென்னையில் தான் ஆரம்பிக்கப்படுது, தமிழ்நாடு இது இந்தியாவை பொறுத்த வரைக்குமே.
ஆமாம்.
ஸோ போராட்டங்களில் ஈடுபடுறாங்க. ஆனால் அவங்க போராட்டங்களில் ஈடுபட்டால் கூட நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னா துப்பாக்கி சுட தான் செய்யுது. சரி, இந்த தொழிலாளர் சட்டம்லாம் இருக்குல்ல, தொழிலாளர் சட்டத்தை வந்து சிங்காரவேலர் வந்து அவங்ககிட்ட இங்கிலீஷ்காரங்கிட்டலாம் கம்யூனிகேட் பண்ணி கொண்டு வந்தாருங்கிற விஷயத்தை வந்து இந்த புத்தகத்துலையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி சுபவியோட புத்தகத்துலையும் சொல்கிறாங்க.
ஓகே.
இங்கிலீஷ்காரன் டக்குன்னு ஏன் தொழிலாளர் சட்டம் போட்டான் தெரியுமா? அதை பற்றி கேள்விப்பட்டீங்களா?
பெருசாக கேள்விப்பட்டதில்ல அது.
என்னன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சாலைகள் இருக்குல்ல, அதிகமாக உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
அப்போ இங்கிலீஷ்கார நிறுவனம் இருக்குல்ல, அவங்க ஊரில் லான்செஸ்டர், அவங்க ஊரில் மேன்செஸ்டர்லாம் இருக்குல்ல, அவங்க ஒரு பிஸ்னஸ்லாம் அடி வாங்க ஆரம்பிக்குது.
ஓகே. மான்செஸ்டர்.
அப்போ என்னடான்னு பார்த்தா நம்ம ஆட்கள் கொத்தடிமை மாதிரி வேலை பார்க்குறான்.
ஓகே.
ம் இப்பயுமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து எட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்குறாங்க. நம்ம ஆட்கள் பன்னெண்டு மணி நேரம், பதிமூணு மணி நேரம், லேட் நைட்டில் கால்ஸ் அட்டன் பண்ணுறது, இதெல்லாம் ஐடி துறையில் இருக்குது.
ஆமாம்.
இதே இது அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அப்போ அவன் உடனே யோசிக்கிறான், அவனும் வந்து தொழிலாளருக்காக பண்ணல, முதலாளிக்கும் முதலாளிக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல அதை நம்ம தொழிற்சங்க தலைவர் சிங்காரவேலர் அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை வச்சு பேசி அப்படிதான் லா வந்து போடப்பட்டிருக்கு.
ஓகே.
பாண்டிச்சேரியில் ஒரு நிறுவனம்ல போராட்டம் பண்ணுறப்போ ஒரு பன்னெண்டு பேர் நடந்தது, சுட்டுருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக சுட்டு சுடுதான், அடி கூட கிடையாது.
ஓகே.
நம்ம இப்போ ஸ்டெர்லைட்டில் நம்ம அதிர்ச்சியாக பார்க்குறோம்ல, என்னடா ஜனநாயக படுகொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிமூணு பேரை செத்ததுக்கு. ஆனால் அங்கெல்லாம் ஸ்ட்ரைட்டாக துப்பாக்கி வச்சு சுட்டிருக்காங்க. தூக்கு மேடை ஏறி இருக்காங்க நிறைய பேர்.
ஓகே.
பாண்டிச்சேரியில் அப்படி சுட்டப்ப பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு இடதுசாரி தோழர் நேருக்கிட்ட லெட்டர் வாங்கி பிரான்ஸ், அப்போ வந்து பாண்டிச்சேரி பிரான்ஸுக்கு கீழே இருந்துச்சு, அங்கே போய் கேட்டு வாதாடி எட்டு மணி நேரம் முத முதல்ல நம்ம ஊரில் எட்டு மணி நேரம் அமல்படுத்தப்பட்ட இடம் வந்து பாண்டிச்சேரி.
ஆமாம். பாண்டிச்சேரி. ஓகே.
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருந்திருக்கு. நமக்கு ஒரு பெரிய வரலாறு இருந்திருக்கு. அதே மாதிரி லாலா லஜபதி ராயோட வரலாறை பற்றி சொல்கிறாங்க.
ஓகே.
அவர் வந்து எப்படி அவர் வந்து அனைத்து அந்த சங்கங்கள் இருக்குல்ல, சங்கம்லாம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிப்பாங்க. அப்புறம் சங்கங்களோட யூனியன் இருக்குல்ல, அதுக்கு லாலா லஜபதி ராய் வந்து தலைவராக இருந்திருக்காரு. அவர் வந்து ஒரு போராட்டம் அந்த சைமன் கமிஷனுக்கு ஏத்தாப்புல போராடினப்ப அப்போ தான் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் இவங்க லாலா லஜபதி ராயை துப்பாக்கி வச்சு சொன்று குற்று கொன்றுறாங்க.
ஓகே.
ஸோ நம்மளோட யூனியன்கள் எல்லா இடத்துலையுமே பகத்சிங்கோட படங்கள் இருக்கிறதுக்கு காரணம் அந்த இதோட தொடர்ச்சியாக தான் பகத்சிங், சுகதேவ, ராஜகுரு வந்து வராங்க.
காரணம் வர்றாங்க.
ஸோ இப்படி இடதுசாரிகளுக்கு நீண்ட நெடிய ஒரு வரலாறையும் அந்த சங்கம் கட்டக்கூடிய உரிமையையும் இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும்.
அப்படியே வந்து விவசாய போராட்டத்துக்குள்ளே வராங்க, வரிசையாக வராங்க, அந்த இயர் பிரகாரமாக வராங்க.
ஓகே.
நைன்டீன் டுவெண்ட்டீஸில் எப்படி இருந்துச்சு, தேர்ட்டிஸில் எப்படி இருந்துச்சு, தெலுங்கானா போராட்டம் எப்படி இருந்துச்சு, கரெக்டாக அந்த அந்த இதுக்கு சுதந்திரம் பெறத்துக்கு முன்னாடி என்னென்ன போராட்டங்கள் நடந்துச்சு.
ஓகே. சுதந்திர போராட்டம் முன்னாடி.
தெலுங்கானா போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க தெலுங்கானா போராட்டத்தில். விவசாய போராட்டம் தான், கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஒருங்கிணைக்குது.
ஓகே.
அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் நிலச்சீர்திருத்தம் சம்பந்தமான ஒரு போராட்டம். அதே மாதிரி நம்ம ஊரில் சவுக்கடி சாணிப்பால்ன்ட்டு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதில் யாரெல்லாம் ஈடுபட்டாங்க, அதுக்கு போராட்டங்களுக்கு ஸ்ரீனிவாச ராவ் மாதிரியான தோழர்கள்லாம் எப்படி ஈடுபட்டாங்க, ஸோ இடதுசாரிகளோட பங்களிப்பு என்ன, இதெல்லாம் பார்க்குறப்ப forty six forty seven fifties அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சி முடிஞ்சு இந்தியா ஆட்சி வந்த பிறகுமே அது வந்து பல தோழர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்கங்கிறது தான் இந்த புத்தகம் வந்து ஆதாரபூர்வமாக வைக்கிது.
ஆமா. சொல்லு.
இன்னும் அவர் சொல்கிறார், இன்னும் நிறைய பதிவு செய்ய முடியும், பட்டு இந்த புத்தகங்கள் வந்து சிறு வெளியீடாக இருக்கிறப்ப நிறையா பேருக்கு போய் சேருங்கிறனால இன்னொன்று அவர் வந்து நிறைய பதிவு செய்யலை அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே.
ஆனாலுமே இதுவே பயங்கர கொடூரமாக இருக்குது. ஓ, நம்ம இதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோமா தெரிஞ்சாதான் நீ நம்ம சொல்லலாம், நம்ம வந்து ஏ வேலை எல்லாரும் தான் வேலை செய்கிறாங்க, நம்மளும் வேலை செஞ்சுட்டு போகிறதா என்னன்னு சொல்லலாம். ஆனால் அந்த உபரியில் தான் அவன் வந்து ஒரு முதலாளி வந்து மஞ்சள் குளிக்கிறாங்கங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா.
அதை தாண்டி கொத்தடிமையாக இருக்கிறது இருக்கலாம், நமக்கெல்லாம் வேறு டைமே இருக்கக்கூடாதா, நமக்கு வந்து நம்ம படம் பார்க்கக்கூடாதா, நமக்கு ஓய்வு நேரம் இருக்கக்கூடாதா, மீ டைம் ஒன்று இருக்கக்கூடாதா, ரெஸ்ட் எடுக்க ம் அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலக லெவலில் முத முதல்ல போராட்டம் பண்ணி எட்டு மணி நேரம் வேலை வாங்கி இது பண்ணதே சிக்காகோவில் அது மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்பட்டுச்சு.
ரெஸ்ட் எடுக்க சும்மா சும்மா கூட. ஆமா.
அதுதான் உலக அளவில் இது பண்ணி உலக அளவில் தொழிற்சங்க சட்டங்கள், யூனியன் அமைக்க சட்டங்கள் இதெல்லாம் இருக்க போய் தான் ஒரு உலகமே வளர்ந்துருக்கு முதலாளித்துவத்தினால தான். அது முதலாளித்துவங்கிற கான்செப்ட்னால வளர்ந்துச்சுங்கிறத விட அந்த தொழிலாளர்களோட வேர்வையினால தான் உலகம் வளர்ந்துருக்கு.
ஆமா.
இன்னைக்கு அதை சுரண்டம் நோக்கி போகக்கூடிய ஒரு விஷயமா அது ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு சூழலை அது மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அது வந்து ஒரு வரலாற்று ரீதியாக எப்படி வந்திருக்கோங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்கிறாங்க, இந்தியன் லேபர் கான்ஃபரன்ஸ்னு ஒன்று சொல்கிறாங்க.
ஓகே.
அது வந்து சுதந்திரம் ஆரம்பிச்சதுலேருந்து அது வந்து லேபர்களோட தொழிலாளிகளோட பார்லிமெண்ட்டுன்னு சொல்லப்படுது, பாராளுமன்றம்.
அது ஓகே.
அந்த பாராளுமன்றத்தில் என்னென்ன யாரெல்லாம் இருப்பாங்கன்னா தொழிலாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், இப்போ உதாரணமாக சிஐடியு தலைவர்கள் இருக்கலாம், ஏஐசிசிடியு தலைவர்கள் இருக்கலாம், இவங்கெல்லாம் இந்த பிரதிநிதிகள்லாம் போவாங்க. அதை தாண்டி ஸ்டேட்டு மினிஸ்டரு, தொழில்துறை மினிஸ்டரு டிஆர்பி ராஜா இருந்தாருன்னா அவர் போவார்.
ஓகே.
உள்து இதில் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், ஸோ அது சார்ந்தவங்கெல்லாம் இருப்பாங்க. அதை தாண்டி முதலாளிகள்லாம் இருப்பாங்க. இது வந்து பெரிய கான்ஃபரன்ஸ் நடக்கும் ஆல் இண்டியா லெவலில்.
ஓகே.
அதனால இப்போ நிறைய பேர் பேசுவாங்க. இப்போ இந்த மாதிரி சட்டம் கொண்டு வரலாமான்றதா கீழேருந்து எதிர்ப்பு வரும், ஆட்சேபனை வரும், அதுக்கு மறுப்பு வரும், கேள்வி பதில் செஷன் இருக்கும்ல. நம்ம இலக்கிய கூட்டங்களுக்கு போவோம், அரசியல் கூட்டங்களுக்கு போகிறப்பெல்லாம் கீழே இருந்து கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கேள்வியும் கேட்பாங்க.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி கேள்விக்குட்படுத்தப்பட்டு அப்படி தான் ஒரு சட்டம் தயாரிக்கப்படணும். ஏன்னா நீ யாருக்காக தயாரிக்கிற சட்டம்? லேபருக்காக தயாரிக்கிற, அவங்களோட பங்களிப்பு இல்லாமல் தயாரிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாஜக கொண்டு வந்திருக்கு. இது வரைக்கும் நாற்பத்தி ஏழு முறையாக நம்ம நடந்திருக்கு. மன்மோகன் சிங் ஆட்சியில் பத்து வருஷத்துல ஏழு தடவை நடந்திருக்கு அந்த இது.
ஓகே. ஆமா.
நீங்கள் அதெல்லாம் படிச்சிருப்பீங்க.
பார்த்துருக்கேன்.
ஆனால் நம்ம மோடிஜி இதெல்லாம் ஒரே ஒரு வருஷம் தான் அதை பண்ணியிருக்காங்க. அப்போ முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் உண்டான விஷயம் இருக்குல்ல, அதை வந்து முதலாளிகளே முடிவு பண்ணுற மாதிரியான சட்டங்கள் இது பண்ணப்பட்டிருக்கு. இதை நான் சும்மா சொல்லலை, ஆதாரபூர்வமாகவே இருக்குது.
இருக்கு.
இப்போ டிசிஎஸ்ல பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பேர் லே ஆஃப் பண்ணாங்க கரெக்டாக.
ஆமா.
இன்னும் யுனைட்டில் வேலை செய்யக்கூடிய தோழர்கள்ட்ட, சிபிஎம் தோழர்கள்ட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லட்சம் மேலே பேர் மேலே இருக்கும் தோழர் அப்படிங்கிறாங்க வெவ்வேறு ஊர்களில். என்னன்னா முன்னாடி நூறு பேர் இருக்கிறக்கூடிய நூறு பேரை நம்ம வேலையை விட்டு நீக்கணும்னா மொதல் நீங்கள் சொல்லணும், மாநில அரசுகிட்ட பெர்மிஷன் கேட்கணும்.
ஆமா. கவர்மெண்ட் கிட்டக்க.
அப்படி இங்கே கேட்கப்படலை. அதை தாண்டி நீங்கள் ஒன்று வேலை வழக்கம் இல்லை, இதோ க கம்பெனியை மூடுறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, பல பேரை வேலைக்கு அனுப்ப இது பண்ணுறீங்கன்னா மினிமம் அதாவது நூறு பேருக்கு மேலே வேலை செய்யக்கூடிய கம்பெனிகளில் நூறு பேரை வெளில அனுப்புறது நான் சொல்கிறது அது அது ஒரு விஷயம். நூறு பேர் மேலே வேலை செய்யக்கூடிய கம்பெனிகளில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணலைன்னா என்னென்னா அது வந்து இது அஃபென்ஸு, இந்த ரூல்ஸை மீறுறீங்க, தொழிலாளர் சட்டத்தை மீறுறீங்கிறது அர்த்தம்.
ஆமா.
முந்நூறு பேர் இருக்கக்கூடிய என்ன இப்போ அதை நூறை முந்நூறாக மாற்றிட்டாங்க. ஆக்சுவலாக டிசிஎஸ்காரன் நூறாக இருந்தாலும் கவலைப்பட போகிறதில்ல, முந்நூறாக இருந்தாலும் கவலைப்படுறது, அட போடா நான் அத்தனை பேரை அனுப்புவேன், நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட துணி வந்து இருக்குது. இப்போ ஐடி துறையெல்லாம் அது நடக்குதுல்ல.
ஆமா.
அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இது வந்து ஒரு தொழிலாளர் விரோத போக்கு. இப்போ முந்நூறு பேருன்னு இப்போ மாற்றிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா இரநூத்தம்பது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பேர் இருந்தால் கூட அவன் தொழிலாளிங்கிற வரம்புக்குட்பட்டு வரமாட்டான்.
ஆமா. இல்ல அந்த இதுல படிக்கும்போது கூட பார்த்தா, அதாவது இந்தியால இருக்கிற தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் the இது இண்டஸ்ட்ரி வந்து கம்மியா தான் இருக்காங்க.
இல்லை அது அவர் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இவ்வளோ மெம்பர்ஸே கிடையாது. அது நம்ம பார்க்கறோம்னா பெரும் பன்னாட்டு நிறுவனங்கள் இதெல்லாம்.
ஆமாம்.
சாதாரண சிறு தொழிற்சாலைகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, ஆமா,
அப்போ இவங்கெல்லாம் தொழிலாளியே இல்லைன்னா அப்புறம் என்ன?
ஐயோ நான் என்ன வேணா பண்ணுவேன், அதான் போட்டிருக்காங்க. அதாவது கான்ட்ராக்ட் லேபர் ஒரு இது போட்டிருக்காங்க.
ம்
அதாவது முன்னாடிலாம் பத்து பேர் அது கீழே இருந்தா போதும், இப்போ ஐம்பது ஆக்கிட்டாங்க.
ம் ஆமாம், கான்ட்ராக்ட் லேபர் என்ன வேணா சொல்லலாம், நீ போக போகலாம்.
ஸோ அவன் ஐம்பது பேர் கீழே இருந்தா அவன் என்ன வேணாலும் சொல்லுவான் அந்த கான்ட்ராக்ட் லேபரை. ஏய் நீ வா நீ போ, உன்னை அதாவது ஹையர் அண்ட் ஃபயர், நான் எப்போ வேணா ஹையர் பண்ணுவேன், எப்போ வேணாலும் ஃபயர் பண்ணுவேன், உனக்கு சம்பளம் எல்லாமே நான் தான் டிசைட் பண்ணுறதான், உனக்கு இதெல்லாம் கிடையாது.
ம் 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 ம்
அதே மாதிரி ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
அதுலேயே அந்த மாதிரி தான். அது என்ன கேள்விப்பட்டேன்னா, இப்போ ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு இந்த வருஷம் எடுத்தாங்கன்னா திருப்பியும் உங்களை ரிலீவ் பண்ணிட்டு அடுத்த வருஷம் அதே மூணு லட்ச ரூபாய்க்கே உங்களுக்கு எம்ப்ளாய் சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்காது, பர்மனெண்ட்டும்.
ம் ஆமாம். அது மட்டும் இல்லை, ஃபிக்ஸட் டேர்ம்னா ஒரு ஒரு இத்தனை வருஷம் தான் அவங்கள வேலைக்கு சேர்க்க முடியும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் அவனை அனுப்புவோம், தேவைப்பட்டா வச்சுக்குவோம், நீ திருப்பி ரெனியூவல் பண்ணுற மாதிரி.
ஆமாம், ரெனியூவல் மாதிரி
அதுக்கு பெனிஃபிட்ஸு, பிஎஃப் எதுவுமே இருக்காது, இஎஸ்ஐ எதுவுமே இருக்காது, பர்மனெண்ட்டும் பண்ண மாட்டாங்க.
எதுவும் கிடையாது. உங்களை பர்மனெண்ட்டும் பண்ண மாட்டாங்க.
இந்த அக்னிவீர் திட்டம் கொண்டு வர மாதிரி தான். இதில் பெரிய சிக்கல்னா இது அமெரிக்காவில் இது இருக்கான். ஒரு பத்து வருஷம் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் வேலை பார்க்கணும், அதே இடத்துல தான் வேலை பார்க்கணும்.
ஓகே.
இது எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு சூழலையும் மனநிலையையும் அவன் வந்து ஒரு கிக் எம்ப்ளாய்மெண்ட் இருக்குல்ல. இப்போ நீங்கள் நிரந்தரமாக ஒரு இடத்துல இருந்தால் தான் நிரந்தரமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். இப்போ மூணு வருஷம் இவன் இங்கே வேலை செய்கிறாப்புல, இவர் வேறு இடத்துக்கு போயிட்டாப்புல, இப்போ அந்த இடத்துல வந்து எம்ப்ளாயிக்கு உண்டான மன ரீதியான கனெக்டிவிட்டியே இருக்காது. இன்னொன்று லாஜிக்காகவே அவன் வந்து யூனியன் கீனியன்லாம் அமைக்க முடியாது.
ஆமாம்.
இப்படியான ஒரு சூழல் வந்து அவனுக்கு இருக்குது. இன்னொன்று சொல்லியிருந்தாங்க, இந்த இருபது பேருக்கு கீழே, அதாவது பத்து பேருக்கு மேலே மெயின் இது மின் எலக்ட்ரிசிட்டி இருந்து ஒரு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பத்து பேருக்கு மேலே இருந்தால் தான் நிறுவனம் ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஆமா. எலக்ட்ரிசிட்டி இருக்கிற இதுல ஆமா.
ஒன்பது பேருக்கு பேர்கிட்ட இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா அவன் தொழிலாளியே இல்லை, தொழிலாளர் வரம்பு சட்டம் அது கீழே வரமாட்டான்.
ஆமா. ஆமா. எலக்ட்ரிக் எலக்ட்
அதே மாதிரி டுவெண்ட்டி எலக்ட்ரிசிட்டி இல்லாதவங்களுக்கு இதை வந்து இப்போ வந்து என்ன ஆக்கிட்டாங்கன்னா டுவெண்ட்டி டென் வந்து டுவெண்ட்டி ஆக்கிட்டாங்க, டுவெண்ட்டி வந்து ஃபார்ட்டி ஆக்கிட்டாங்க.
இல்லாத
இந்த மாதிரி குட்டி குட்டி நிறுவனங்கள்லாம் நம்ம மதுரையில் கூட பார்த்துருப்போம், நம்ம கப்பலூர்லாம் இருந்திருக்கும் எம்எஸ்எம்இ மாதிரி.
ஆமா. சிறு குறு தொழில்கள், எம்எஸ்எம்இ.
அந்த அந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிவேடோ அந்த எம்ப்ளாயி பே ஸ்லிப்பு, இந்த பதிவேடு, இவங்க எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்கு வந்திருக்காங்க, இதை நீங்கள் மெயின்டைன் பண்ண அவசியம் இல்லை. இப்போ அவன் வந்து ஏதோ ஒன்று கேஸ் போடுறான்னு வச்சுக்கோங்க, நீ மொதல் உங்கள் ஆஃபீஸில் எத்தனை பேர், முப்பத்தஞ்சு பேர், நீ எல்லாம் செல்லா செல்லான்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஆமா. கேஸ் தாண்டி இப்ப அவங்களுக்கு ஏதோ விபத்தே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ தொழிற்சங்கம் இதுல மூலியமா போய் நீ கேள்வியே கேட்க முடியாது இல்லையா?
ஆமாம், ம்
யோவ்! நீ தொழிலாளியே கிடையாதுய்யா. அப்புறம் எதுக்குய்யா உனக்கு இதெல்லாம் வாங்கி தர முடியும்?
நீ பன்னெண்டு மணி நேரம் வேலைக்கு வா, இல்லைன்னா உனக்கு கிடையாது. அப்போ இது என்ன மேட்டர்னா, தொழிலாளர்களுக்கு இப்போ இவங்க நாளைக்கு இப்படி கூட சொல்லுவாங்க, தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேரம் தாங்க வேலை, ஆனால் தொண்ணூத்தொம்பது பேர் தொழிலாளர் இல்லைன்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. புரியுதா உங்களுக்கு? இவங்க இவங்களோட அந்த அந்த சட்ட இதுகளை பார்த்தா எப்படி இருக்குன்னா, எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொழிலாளர் இல்லை. இந்த சூப்பர்வைசருக்கு ஒரு இது போட்டிருந்தாங்க தெரியுமா, பதினெட்டாயிரம் சம்பளத்துக்கு மேலே வாங்கினா அவன் தொழிலாளர் வரம்புக்குள்ளே வரமாட்டானா.
ஆமா. ஆமா. கிடையாது.
டேய், இன்னைக்கு சென்னையில இருபத்தஞ்சாயிரம் மினிமம் வந்துட்டு இருக்கான். அப்போ நீ தொழிலாளியா? நீ இல்லை, நீ இல்லை, நீ இல்லை. ஆனால் அப்படி ஒரு சட்டம் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய கேலி கூத்தா இருக்கு, எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமாக இருக்குங்கிறத புரியுதா?
ஆமா. இப்ப நீங்க சாதாரணமா பார்த்தீங்கன்னா, தினக்கூலியா இருக்கணும் டெய்லி ஒரு அறுநூறு, எழுநூறு ரூவா வருது.
ம் ம்
நீங்க சொல்றத பார்த்தா யாருமே தொழிலாளி இல்ல.
ஆமாம் ஆமாம்.
எல்லாருமே இதுதான். சூப்பர்வைசர் யாருமே.
அதே மாதிரி ஒப்பந்தங்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் இந்த ட்ரைனிஸாக போடுறது அதெல்லாம் பற்றி போட்டிருந்தாங்க. ட்ரைனிஸ் ரெண்டு விதமாக போடுறாங்களா, சில ட்ரைனி இதில் அது ரெண்டு வருஷம் வந்து அவர் ஒப்பந்த தொழிலாளியாக இருக்கலாம் போல், சில ஸ்கீமில் மூணு வருஷமாக இருக்கலாம் போல். ஆனால் என்ன மாட்டேன்னா, தமிழ்நாடு தொழிலாளர் சட்டம் ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் நானூற்றி ஐம்பது நாள் வேலை செஞ்சால் போதும்.
Okay.
அதாவது twenty into twenty four months, twenty மாதம் இருபது நாள் வேலை செய்றீங்க, சாட்டர்டே சண்டே லீவுன்னு வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு டுவெண்ட்டி வேலை செஞ்சால் நீங்கள் பெர்மனெண்ட்டுன்னு இருக்குது.
Okay.
ஆனால் நீங்கள் ஒன்றியத்தோட இதில் அது அப்படி இல்லை. நம்ம தண்டகாரண்யம் படத்தில் கூட காமிச்சிருப்பாங்க, ஏழு வருஷம் வேலை செய்வாப்புல இவர். ஆனால் அது வந்து இது பண்ணியிருக்க மாட்டாங்க, அவரை பெர்மனெண்ட் ஆக்கியிருக்க மாட்டாங்க.
Okay.
இந்த பக்கம் பார்த்தோன்னா நிறைய நிறுவனங்கள்ல ஈவன் நண்பர் ஒருத்தர்லாம் சயின்டிஸ்ட்டு, அவர் சயின்டிஸ்டாக இருந்து நிறையா ஒர்க்லாம் பண்ணுறாரு, பத்து வருஷம் வேலை பார்க்குறாரு, என்ஐஓடியில் வேலை பார்க்குறாரு, National Institute of Ocean Technology.
Okay. Okay. Ocean technology.
அது வந்து ஒரு அட்டானமஸ் பாடி அது. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை இதுவாகவே ஆக்கலை, அவரை பெர்மனெண்ட்டாக ஆக்கலை. ஆனால் அவரோட பேப்பர்ஸ் எல்லாம் சயின்டிஃபிக் பேப்பர்ஸ்லாம் இருக்குது, ரிசர்ச் பேப்பர்ஸ்லாம் இருக்குது. அவர் பெர்மனெண்ட்டே ஆகாதனால அட போங்கடான்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார்.
Okay.
இதுதான் சூழல். அப்போ ஏற்கனவே அவர்கிட்ட கேட்டப்ப, அண்ணே ஏற்கனவே இது இருக்கலானே, ஏற்கனவே பத்து வருஷமா எல்லாம் பெர்மனெண்ட் ஆக்காமல் வச்சிருக்காங்க, நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்க? நான் சொன்னேன், அதான் தம்பி அப்படி இல்லை, ஏற்கனவே சட்ட ரீதியாக போராட்டம் பண்ணவாது ஒரு சூழல் இருக்குது.
இப்ப
இன்னைக்கு சட்டப்படியே நீங்கள் வந்து அப்படி கிடையாது. நாங்கள் சொன்னதான் இப்போ நீங்கள் ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாயின்னு சொல்கிறோம், அவன் என்னத்தை பண்ணுவான் மூணு வருஷத்தில் யூனியன் ஆரம்பிக்கிறது? அதே மாதிரி யூனியன் ஆரம்பிக்கிறதுக்கு இது பார்த்தீங்களா, ரூல் பார்த்தீங்களா, மினிமம் நூறு பேராவது இருக்கணும், இல்லை பத்து பர்சன்டேஜ் இருக்கணுமா இருக்கணுமா எப்படி நான் யூனியன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் எந்த அரசியலுமே பேசாமல் நான் ஆரம்பிக்கிறப்ப எனக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் கிடைக்குமா?
ஆமா. இல்ல பத்து பர்சன்டேஜ் இருக்கணும். வாய்ப்பு இல்லை.
இப்போ இந்த சாம்சங் போராட்டத்தை பற்றி பார்த்துருப்போம். அந்த சாம்சங் போராட்டத்தில் அந்த அது வந்து தொழிலாளர் பிரச்சனை மட்டும் கிடையாது, யூனியன் ஆரம்பிக்கிறது எங்கள் பிரச்சனை.
ஆ.
இங்கே என்ன சிக்கல்னா யூனியன் தானேயா பிரச்சனை வரும், ஏ பிரச்சனையே சங்கத்துக்கு தாண்டான்ட்டு சொல்லுவாங்களே, அடிச்சதே உங்க அண்ணனை தாண்டான்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா. சங்கம் கட்டுற. ஆமா.
இவங்களோட டீலிங் எல்லாம் அப்படி தான் இருக்கிறத பார்க்க முடியுது.
கரெக்டா. இல்லை இன்னொன்று போட்டிருந்தாங்க.
ம்
இப்போ யூனியன் மாதிரி யூனியன்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒர்க் பண்றவங்கள வந்து முழு நேர இதாக இருக்க மாட்டாங்க, பொறுப்புல இருக்க மாட்டாங்க.
ஆ
இப்போ அதுலையுமே ரெடியூஸ் பண்ணிருக்காங்க, ஒரு அஞ்சு பேர் தான் இருக்கலாம்.
ஆமாம், வெளியிலேருந்து வருவாங்க யூனியனில்.
அது அந்த பொறுப்பு. ஆமா.
அந்த ஒர்க்கிங் மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து சிஐடியூவில் இருக்கக்கூடிய தலைவர்களோ, இப்போ சிஐடி யூனியன்னா
முழு நேர ஊழியர்கள் அங்க ஒர்க் பண்றவங்க அதை தலைமை தாங்குவாங்க யூனியனுக்கு
ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு கம்பெனியில் இருக்கிறவங்க கம்பெனியோட பிரச்சனைகள் தெரியும். ஆனால் வெளியில் அவங்களுக்கு சங்கத்தில் பல வேலைகள் பார்த்தவங்களுக்கு எல்லாத்த பற்றின அனுபவங்கள் இருக்குது.
இருக்கும்.
ஆனால் அது வந்து சாம்சங் விஷயத்துல மீறப்பட்டுச்சு. அப்போ கூட சொன்னாங்க, ஹிந்துவில் வேலை பார்க்கல கனிமொழி அவர்கள். கனிமொழி அவர்கள் வந்து இந்துவில் சங்கத்து உறுப்பினராக இருந்திருக்காங்க, கரெக்டா?
ஆமா.
ஸோ இப்படி தான் இப்போ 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 கூட பார்த்தீங்கன்னா அந்த லேபர் கோடு இதுக்கு எல்லாரும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. மெயினாக இடதுசாரிகள் யூனியன்லாம் சேர்ந்து கூட்டறிக்கை விட்டுருக்காங்க.
விட்டுருக்காங்க. ஆமா.
நம்ம சண்முகம் தோழர், எம்எல் ஆசை தம்பி தோழர், அதுக்கப்புறம் இங்கே வந்து வீரபாண்டியன் தோழர்லாம் சேர்ந்து ஒரு அறிக்கை கூட பார்த்தோம். அங்கங்கே போராட்டங்கள்லாம் நடக்குது. இவங்க திமுகவோட தொமுச கூட ஒரு போராட்டம் பண்ண ஒரு செய்தியை பார்த்தேன். ஸோ எப்படி இருந்தாலுமே தொழிலாளர்கள் தொழிலாளர் தான். இப்போ உதாரணத்துக்கு சாம்சங் விஷயத்தில் கூட திமுக ஒரு ஸ்டாண்ட் எடுத்துச்சு, ஆனால் தான் தொமுச வந்து தொழிலாளர் பக்கம் நின்றுச்சு. இதில் கூட ஒன்று போட்டிருந்தாங்க, முத முதல்ல அந்த ஃபிக்ஸட் டேர்ம் இது இருக்குல்ல, அது வாஜ்பாய் கொண்டு வரப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்குது, பாஜகவோட ஒரு தொழிற்சங்கம் எதிர்க்கதான்.
ஆமா. ஓகே.
ஆசிய தொழிலாளராக வந்து தொழிலாளியாக தான் உணர்றாங்க. அப்படி இருக்கிறப்ப தொழிலாளர் விரோ விரோத போக்கு இருக்குல்ல, இதில் வந்து அந்த விரோத போக்காவே இந்த சட்டங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
இது எனக்கு இன்னொரு ஆங்கிள் எனக்கு தோணுது. இந்த கடைசியாக போட்டிருந்தாங்க மதவாத தொழிலாளர் கொள்கைன்னு சொல்லிட்டு, அந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆ சரம் சக்தி நிதி அந்த அந்த பேர்களை வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ஆமா. ஸ்ரம் சக்தி நிதி அப்படின்னு. ஆமா.
தர்மம், சக்தி தர்மம், தர்மங்கிறது என்னது, மனு தர்மம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, யார் யார் என்னென்ன பிறந்த வேலையை செஞ்சீங்களோ அதையே செய்டா, குலத்தொழிலை செய்ய சொல்லுது மனு தர்மம்.
குலத்தொழில் செய்யுங்க.
அதுக்கும் இந்த முதலாளித்துவ உழைப்பாளர் தொழிலாளருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இவங்க நாளை பின்ன என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் நீ மரம் ஏறுடா, நீ உன் வேலை இதுதான். நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏதோ ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, அது பேர் என்ன திட்டம், இதில் சுய அப்பா பார்க்குற வேலையை பார்த்தா விஸ்வகர்மா திட்டம், விஸ்வகர்மா திட்டம்லாம் இவங்க வந்து என்ன மாதிரி இருக்காங்கன்னா, வேலை, படிப்பு எல்லா இடத்துலையும் கல்வியில் அப்பா செய்கிற வேலையை நீ பாரு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, பானிபூரி விற்கிற பையன் வந்து பானிபூரி தான் விற்கணும், செருப்பு தைக்கிற பையன் செருப்பு தைக்க தான்.
ஓகே. விஸ்வகர்மா. ஆமா. கல்விக் கொள்கை. ஆமா.
இது நவீன ஒரு மதவாதமாக போகுது.
மனிதர்.
அந்த பார்ப்பனியம் சொல்கிறதும் கொத்தடிமைத்தனம் தான், அந்த முதலாளித்துவமும் சொல்கிறது கொத்தடிமைத்தனம் தான்.
ஆமா.
அது ரெண்டு இணையற புள்ளியாக வந்து இந்த லேபர் கோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வந்து எனக்கு வந்து மோடிஜியே மெசேஜ் அனுப்புகிறாரு, மெயில், ஹாய் கார்த்திக் ஜி, ஏய் என்னப்பா இது நம்ம தெரிஞ்சு வச்சிருக்காரு, எல்லாம் ஆட்டோமிஸ்டாக ஏதாவது சிஸ்டமில் கான்ஸ்டியூஷன் டே வந்து அவர் வணங்குறாரு.
இந்த அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்க.
அது ஏதோ ஒரு ஹிந்தியில் போட்டிருந்தாங்க ஏதோ ஒரு இதை, தலைவா இதுதான் நீங்கள் கான்ஸ்டியூஷனை விரும்புகிறதா ஜி, எங்கேயோ போயிட்டீங்க ஜி, புரியுதா இல்லையா?
ஓகே. <coughs>
கான்ஸ்டியூஷன் நாங்கள் விரும்புகிறோம், ஆனால் குடிமகன்களை குடிமகனை ஆக்க மாட்டோம். அதுதான் எஸ்ஐஆர். ஓகேவா? எஸ்ஐஆரோ சிஏஆ என்ஆர்சியா என்பிஆரோ இந்த மாதிரி எத்தனை பேர்களை வேணாலும் வச்சுக்கலாம். குடிமகன்களை அப்படி குடிமகன் இல்லைன்னு சொல்லிடுவோம், தொழிலாளியே தொழிலாளி இல்லைன்னு சொல்லிடுவோம். ஆனால் நாங்கள் சட்டத்தை பாதுகாப்போம் அப்படின்ட்டு எங்கள் ஜி வந்து சொல்கிறாரு. இது வந்து மு.ஆனந்தன் வந்து ரொம்ப ஆகச்சிறப்பாக அந்த புத்தகத்தை எழுதியிருந்தார். இன்னொரு புத்தகம் ரெஃபரன்ஸுக்கு நான் வந்து சுபவியோட போராட்டங்கள், ஒரு நூற்றாண்டின் தமிழ்நாடு கண்ட போராட்டங்கள் புத்தகத்தையும் பார்த்தேன்.
ஓகே.
இதுலேயும் முத முதலாக இருக்கக்கூடிய ஆலைமில் அது சம்மந்தமான போராட்டங்கள், அன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு, தொழிலாளர் பிரச்சனை நல்லா இருக்குன்ட்டு சுபவீ வந்து கவனப்படுத்தி இருந்தார். சொல்லப்போனால் கீழ்வெண்மணி போராட்டத்தை நம்ம தொழிலாளர் போராட்டமாக தான் பார்க்கணும் இல்லை?
ஆமா. ஆமா.
அப்படி அப்படி தானே. ஸோ இது வந்து இத்தனை போராட்டங்கள், இத்தனை இது எட்டு மணி நேரம் வேலை வாங்குறது வந்து உரிமை, இது எல்லாமே நம்மளோட உரிமை. என்ன பிரச்சனை சிக்கலாக இருக்குன்னா, அந்த உரிமைகளை பற்றி பேசக்கூடிய தரப்பு ரொம்ப குறைவாகவும், அதை விட்டுட்டு அந்த பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அந்த விஜய் செங்கோட்டையன் பாலிடிக்ஸ், அதெல்லாம் பேசலாம், இல்லைன்னு நான் சொல்ல வரல, அதுவுமே பேசப்பட வேண்டும் தான். ஆனால் அந்த லேபர் கோடை பற்றி பேசக்கூடியது வந்து ரொம்ப ஆழமாக அழுத்தமாக இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமா.
இது எல்லாத்தையும் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் பேரை நீ தொழிலாளியே இல்லைன்ட்டோம். நம்மக்கிட்ட கையில் காசோ நமக்கு உண்டான டைமோ இருந்தால் தான் நம்ம குடிமகனாவோ இல்லை வேறு ஏதோ இதெல்லாம் பேசுறதுக்காவது முடியும். ஸோ நம்மளை டவுசரை கழட்டிக்கிட்டு இருக்கான் மக்களே, நம்ம வந்து இதை வந்து கவனித்து பேச வேண்டியது இருக்கணும். இதில் வந்து இடதுசாரிகளை தவிர மற்ற யாரும் பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல.
ஆமா.
அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட செக்டார் தான் இதை பற்றின உரையாடல் இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக உரையாடுவோம். முதல்ல இது எல்லாமே இப்படிலாம் இருக்குன்னு நமக்கு தெரியறதுக்கே ஒரு ஒரு படிப்பு தேவையாக இருக்குது.
தேவை.
அதுக்கு இந்த சின்ன புத்தகம் தான், ஒரு நாற்பத்தி ஆறு பத்து க புத்தகம் தான் பாரதியில் போட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை வந்து வாசிங்க, எல்லாருக்குமே புரியக்கூடிய விஷயத்தில் அவர் என்னென்ன புத்தகங்கள்லேருந்து ரெஃபரன்ஸ்லாம் எடுத்திருக்காருங்கிறதெல்லாம் கூட அவர் போட்டிருக்காரு.
ஆமா.
ரொம்ப முக்கியமான புத்தகமாக இந்த காலகட்டத்துக்கு படுது.
தேவை. ஆமா.
வேறு ஏதாவது சொல்லணுமா?
வேற என்னன்னா லேபர் கோடு சம்மந்தமாக நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் இருக்குது, அதை தேடி பார்க்கலாம்.
ம்
வீடியோஸ் இருக்குது. சிஐடி வந்து அதை வந்து மொழிபெயர்த்து இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லையும் வச்சுருக்காங்க.
நம்ம டிஸ்கிரிப்ஷன்லாம் போட்டு விட்டுறலாம்.
ஸோ ஆமாம், டிஸ்கிரிப்ஷனில் போகலாம், அதெல்லாம் படிங்க. அது மாதிரி நிறைய நியூஸ் பேப்பரில் நீங்கள் பார்க்கும்போது தொழிற்சங்கங்கள்லாம் வந்து இதுக்கு ஏற்றாப்புல போராட்டம் நடத்துகிறாங்க. இப்போ டிசம்பர் எட்டு எட்டு கூட அனைத்து கட்சி, அதாவது சிபிஐ, சிபிஎம்எல், சிபிஐலாம் சேர்ந்து வந்து இது நடத்துகிறாங்க போராட்டம். அந்த மாதிரி இடத்துக்கு போய் தெரிஞ்சுக்கங்க, இது ஏன் நடக்குது, ஏன் இந்த போராட்டம்லாம் தேவை.
ம்
ஏன்னா நம்ம சும்மா ஒயிட் காலர் ஜாப் மாதிரி உட்காந்துட்டு பேசிட்டு இது வந்து சைன் போட்டால் ரூல் வந்துடும் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம போராடி வர வேண்டியதுதான் இருக்குது.
ம்
இப்போ பன்னெண்டு மணி நேரம்ன்றாங்க, பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணிட முடியுமா? ஆனால் சில நேரத்தில் பன்னெண்டு மணி நேரம் தாண்டி ஒர்க் பண்ணுறோம்.
இல்லை, பன்னெண்டு மணி நேரங்கிறத அவன் கம்மியாக சொல்கிறான்.
பட்
இன்றைக்கி எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் தான் இருக்குது. ஐடி கம்பெனியில் அவ்வளோ வேலை வாங்குறாங்க.
ஆமாம், பன்னெண்டு மணி நேரம் வந்து லீகலாக ஆக்குறான். இப்போ டுவெல் ஹவர்ஸ் லீகல், அதுக்கு மேலே அவனை சுரண்டு
ஆ ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா பதினாலு மணி நேரத்தை ஜென்ஸுக்கு பன்னெண்டு, லேடிஸ்க்கு பதினொன்று, சிறுவர்களுக்கு லீவுக்கு முத கொண்டு போராடி இருக்காங்க.
சிறுவர்கள்.
நாளைக்கு இது எங்கே கொண்டு போவாங்கன்னா லீவு கிடையாது உனக்கு, அடிமைகள் பேசக்கூடாது, அப்படி ஒரு லா இருக்குது தெரியுமா நீ.
ஆமாம் ஆமாம், சண்டேவே லீவு கொடுக்க முடியாது, லேபர் கோடு போட்டுருக்கு. சண்டேவே லீவு கொடுக்கலாம் முதலாளி முடிவு பண்ணணும், இல்லை கவர்மெண்ட் முடிவு பண்ணணும், ஓகே லீவு கொடுக்கலாம் அப்படின்னு.
ம்
ஸோ அந்த மாதிரி நோக்கி போய்கிட்டு இருக்கு.
வடிவில் சொல்ல சோதிக்காதீங்கடா அப்படிம்பாங்கல்ல, அந்த அந்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்க.
ஆமாம், இதை பற்றி விழிப்புணர்வாக இருங்க, படித்து நிறைய பேருக்கு சொல்லுங்கள், உங்கள் கூட இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு சொல்லுங்கள்.
பார்த்துக்கோங்க மக்களே. அந்த ஆமாம் சொல்லுங்கள். அதை வந்து இந்த நாளை வந்து நம்ம அதுக்கான ஒரு நாளாகவும் ஆக்கிக்குவோம்.
நல்லா. ஆமாம், வேற எதுங்க?
ஏதாவது சொல்லணுமா?
நன்றி.
நன்றி.